நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்ட பள்ளி கல்வித்துறை, வனத்துறை, தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளிடையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு வாழ்க்கை முறையை கடைபிடிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு களப்பயணம் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகத்திலிருந்து களப்பயணத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். களப்பயணம் துவங்குவதற்கு முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினார். மாணவ மாணவிகள் தங்கள் களப்பயணம் குறித்த ஆர்வம், வானிலை ஆராய்ச்சி மையம், சுற்றுச்சூழல் சுற்றுலா தலங்களை பார்வையிட உள்ளது குறித்து உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். முதலாவதாக மாணவ மாணவிகள் கொடைக்கானல் வானிலை ஆராய்ச்சி மையத்தை பார்வையிடவும், விஞ்ஞானிகளுடன் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் உயர்கல்வி தொடர்பாக கலந்துரையாடவும் உள்ளனர். அதன் பின்னர் சூழலியல் தொடர்பாக பைன் காடுகள், பில்லர் ராக், பசுமை பள்ளத்தாக்கு, கோக்கர்ஸ் வாக் பகுதிகளை மாணவ மாணவிகள் பார்வையிட உள்ளனர். பிரையண்ட் பூங்காவை பார்வையிட்ட பின் மாணவ மாணவிகளுக்கு சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு மற்றும் மீளாய்வு நடத்தப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வன அலுவலர் ராஜ்குமார், முதன்மை கல்வி அலுவலர் உஷா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.